பாடல் முப்பத்தொன்பது. உதித்தாங் குழல்வதும் சாவதும் தீர்த்தெனை உன்னில் ஒன்றா விதித்தாண்டருள் தரும் காலமுண்டோ வேற்பு நட்டுரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. பதவுரை: வெற்பு என்றால் மந்தரமலை, நட்டு என்றால் பாற்கடலில் மத்தாக நட்டு என்று பொருள். மந்தர மலையை பாற்கடலில் மத்தாக நட்டு உரகபதி அதாவது பாம்புகட்கு அரசாகிய வாசுகி எனும் தாம்பு வடக்கயிற்றால் வாங்கி நின்று அதாவது வளைத்து நின்று அம்பரம் பாற்கடலானது பம்பரம் பட்டு உழல அதாவது பம்பரம் போல் சுழலுமாறு மதித்தான் அதாவது கடைந்தவராகிய நாராயண மூர்த்தியின் திருமருகா அதாவது பெருமைமிக்க மருகரே, மயில் வாகனத்தின் மீது எழுந்தருளிய மாணிக்க மணியே, உதித்து ஆங்கு உழல்வதும் அதாவது பிறந்து பிறந்த இடங்களில் உழல்வதையும் இறப்பதையும் நீக்கி என்னை அதாவது அடியேனை உன்னில் ஒன்றா அதாவது தேவரீரிடத்தில் இரண்டற கலக்குமாறு விதித்து நியமித்து ஆண்டு அருள் தரும் அதாவது ஆட்கொண்டு அருள் புரியும் காலமுண்டோ? ஒரு காலமும் உண்டாகுமோ? விரிவுரை: உதித்தாங் குழல்வதும் அதாவது உயிர்களாகிய நாம் பல்வேறு இடங்களில் பல்வேறு யோனிகளில் ஓயாமல் பிறந்து பிறந்த அவ்விடங்களையெல்லாம் சொந்தமென்று எண்ணி ஆங்காங்கு உழன்று வருகின்றோம். தாயராகியும் தந்தையராகியும் வராதவர் இல்லை. நாமும் அவ்வண்ணமே அவ்வுயிர்கட்கெல்லாம் தாயராகியும் தந்தையராகியும் வந்தோம். நாம் பிறவா நிலனும் இல்லை, இறவா நிலனும் இல்லை. நம்மை தின்னாத உயிர்களும் இல்லை, நாம் தின்னாத உயிர்களும் இல்லை. நாம் பேசாத மொழியும் இல்லை, நாம் ஆடாத நீர் நிலையும் இல்லை, நாம் செய்யாத தொழிலும் இல்லை. படைப்பு தொடங்கிய நாள் முதல் பிறப்பதும் இறப்பதுமாகவே இருக்கின்றோம். எறும்பு முதல் யானை ஈறாக உள்ள எண்பத்து நான்கு நூற்றாயிர யோனி பேதங்களிலும் மாறி மாறி பிறந்து இறந்து உழன்று ஏய்த்து ஒழிந்தோம். எல்லாப் பிறப்பும் பிறந்திளைத்தேன் எம்பெருமான் என்றார் மணிவாசகனார். இதனை இன்னும் விரித்து ஓதுகின்றார் பட்டினத்துப் பிள்ளையார். அந்தப் பாடலைக் காண்போம். இயன்றதோர் பொழுதின் இட்டது மலராச் சொன்னது மந்திர மாக என்னையும் இடர்பிறப் பிறப்பென்னும் இரண்டின் கடற்படா வகை காத்தல் நின் கடனே.
பிறப்பு இறப்பு என்னும் பெருந்துயர் அற முருக வேலுடன் ஒன்றுபடும் காலம் ஒன்று உண்டாகுமோ என்று அடிகள் இப்பாடலில் வினவுகின்றனர். மதித்தான் திருமருகா, அதாவது அமிர்த மதனம் செய்து அமரர்கட்கு இறவா நிலையை சில காலம் வரை தந்த திருமாலினது மருகர் ஆதலால் என்றும் பிறவா நிலையை எனக்கு அருள் புரிவீர் என்றனர். பிறவிப் பெருங்கடலினின்றும் நீந்தி உய்யும் மாதவம் உடையார் ஒவ்வொருவரும் இத்திருப்பாடலை நாள்தோறும் எம்பிரானிடம் முறையிட்டுப் பாடிக் கனிந்து நலம் உறுவார்களாக. கருத்துரை: பாற்கடல் கடைந்த பச்சை வண்ணன் மருகரே, பிறவிப் பெருங்கடலினின்று நீங்கி உம்முடன் கலந்தின்புற அருள் புரிவீர்.